ttn bakthi நேயர்களுக்கு காலை வணக்கம். மாசி மாத பலன்களை பார்க்கலாம் வாங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்கும் பார்க்கலாம். கன்னிராசிக்காரர்கள் என்றாலே பார்ப்பதற்கு கரடுமுரடாக தெரிந்தாலும் மிகவும் மென்மையான குணம் படைத்தவர்கள் என்றால் அது உங்களுக்கு பொருந்தும். மற்றவர்களுடைய நிலைமையை தன்னுடைய நிலைமையாக எண்ணி வருந்துபவர்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள். அதாவது மற்றவருடைய துயரை தன்னுடைய துயரமாக நினைப்பவர்கள். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். செவ்வாய் உச்சம் பெறுகின்றார். யாருடன்? சுக்கிரனுடன். உபஜயஸ்தானத்தில் யார் இருக்கிறார்? சனி, சூரியன் மற்றும் புதன் பகவான். மூன்று கிரக சேர்க்கைகளும் உள்ளது. கன்னிராசி அன்பர்களுக்கு அதாவது குறிப்பாக அது உபஜயஸ்தானத்தில் இருப்பது மிக விசேஷம், சனியும் சூரியனும் இருப்பது. ஆனால் வேறு விதத்தில் பார்க்கும் பொழுது சனி சூரியனுடைய இணைவு சிறிது பிரச்சனையை கொடுக்கும். வாதம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமின்றி எலும்பு உருக்கி நோய் என்று சொல்லக்கூடியவர்கள் மற்றும் கால்சியம் குறைபாடுகள் இவையெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. உடல்நலத்தை கவனம் கொள்வது மிக அவசியம். அது மட்டுமின்றி அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் தங்களுக்கு அருமையாக அமையும். தாங்கள் நினைத்த வேலை கிடைக்கும். உங்களுடைய கலத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பது தங்களுக்கு நன்றே என்று சொல்லலாம். இதன் காரணமாக மறைமுக வருவாய் நிச்சயமாக வந்து சேரும். உங்களுக்கு எதிர்பார்த்த பணவரவுக்கு மேல் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது புதையல் யோகம் என்று சொல்வார்கள். இன்சூரன்ஸ் பணம் அல்லது எங்கேயாவது எப்பயாவது டெபாசிட் பண்ண விஷயங்கள் மெச்சூரிட்டி ஆகக்கூடிய ஒரு நிலை மற்றும் தாய் கொடுத்தற்காக அப்பா கொடுத்தாங்கன்ற மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அல்லது பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. திருமணமாகாத கன்னிராசி அன்பர்களுக்கு திருமணம் நிச்சயம் பெறக்கூடிய ஒரு நிலை உண்டு. உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் உச்சம் பெறுவதும் மற்றும் சுக்கிர பகவான் இருப்பதால் குழந்தை பேறு இல்லாத தம்பதிகளுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல இனிய செய்திகள் காத்திருக்கும். இல்லை என்றாலும் மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் கவனம் செலுத்துவது மிக உத்தமம். உங்களுடைய சுகாதிபதி குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகரிக்கும். இருப்பினும் அதற்கேற்ற வருவாய் வந்து சேரும். இந்த மாசத்துல நீங்க எந்த சாமியை கும்பிடலாம்? பெருமாளை வணங்குங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் பச்சை மற்றும் ஊதா நிறம். இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 4 மற்றும் 6. இந்த மாதம் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள்.